வணக்கம் நண்பர்களே, வாழ்க வளமுடன். நான் டாக்டர் பாலகிருஷ்ணன், கோவையிலிருந்து. ஜோதிடத்தில் பல பரிமாணங்கள் இருக்குது. தொட்டனை தூறும் மணற்கேணி மாந்தருக்கு கற்றனை தூறும் அறிவு, கற்றோருக்கு சென்ற இடையெல்லாம் சிறப்பு, வெள்ளத்தனைய மலர் நீட்டம் மாந்தர்தம் உள்ளத்து அணைய உயர்வு. இதெல்லாம் ஐயன் திருவள்ளுவர் சொல்லியிருக்கார். நம்ம எந்த அளவுக்கு லேர்ன் பண்ணுறோமோ அந்த அளவுக்கு நமக்கு விஷயங்கள் தெரிய வரும். கான்ஃபிடென்ட் லெவல் நமக்கு இன்க்ரீஸ் ஆகும். தைரியமாக பதில் சொல்ல முடியும். ஏன் சில காரியங்கள் நடக்கிறது, ஏன் சில காரியங்கள் நடக்கலை அப்படிங்கிறதுக்கு ஜோதிடத்தில் தசா புக்தி அந்தரம் சூக்ஷமம் சொல்லுவாங்க. இப்போ நடக்கக்கூடிய தசையும் புத்தியும் அந்தரமும் அவருக்கு சாதகமாக இருக்கிறதா பாதகமாக இருக்கிறதா, கிரகங்கள் நல்ல நிலையிலிருந்து தசையில் நடந்தால் அவருக்கு லாபத்தையும் மகிழ்ச்சியையும் சந்தோஷத்தையும் கொடுக்கும். கிரகங்கள் பலமற்ற நிலையிலிருந்து திசை புத்தி நடத்தினால் அவருக்கு நிம்மதியை கெடுத்துவிடும், சந்தோஷம் இருக்காது, நஷ்டத்தை கொடுக்கும். அந்த வகையில் பார்த்திங்கன்னா ஜோதிடத்தில் முந்தா அப்படின்னு ஒன்று இருக்குது. முந்தா அப்படின்னு ஒரு கணித முறை இருக்குது. இதை இப்போ லேட்டஸ்ட்டாக எல்லோரும் என்ன பண்ணுறாங்க, முந்தா அப்படின்னா ஒவ்வொரு வருஷமும் அடுத்த பர்த்டே வரும்போது உங்கள் ராசி, இப்போ மகர ராசி மகர லக்னம்னா அடுத்த வருஷம் உங்களுக்கு ஒரு படி மேலே போயிடும், துலாம் லக்னம் வரும். அதுக்கு அடுத்த வருஷம் பார்த்திங்கன்னா சரி மகர லக்னம், கும்ப லக்னம், அடுத்தது மீனம், அடுத்தது மேஷம், இப்படி ஒவ்வொரு வருஷமும் ஒவ்வொரு பர்த்டே மாறும்போதும் அது உங்களுக்கு இம்ப்ரூவ் ஆகிட்டே வரும். இப்போ லேட்டஸ்ட்டாக என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா, அதை ஒரு சிலர் அதுக்கு வேறு பெயர்களை எல்லாம் சூட்டி தான் கண்டுபிடித்ததாக சொல்லி கொண்டு வருகிறார்கள். இது ஜோதிடத்தில் ஏற்கனவே இருக்குது, முன்தான் சொல்லுவாங்க. இப்போ ஒருத்தருக்கு 63 வயசாகுது அப்படின்னா அப்படியே எண்ணிட்டே வரணும், லக்னத்துலேருந்து எண்ணிட்டு வரணும். 60லேருந்து பார்த்தீங்க அப்படின்னா அடுத்ததாக 63 கட்டம், 3 கட்டம் என்னன்றப்ப பார்த்தீங்கன்னா 60, 61, 62, 63. நாலாம் பாவகத்தில் உங்களுடைய பழைய ஜாதகப்படி பார்த்தீங்கன்னா நாலாவது பாவகத்தில் அந்த லக்னம் விழுது. இந்த நாலாம் பாவகத்தில் விழுந்தது அப்படின்னா சில பாதகமான செயலும் சில சாதகமான செயலும் நடக்கும். இதே ரெண்டாம் பாவகத்தில் விழுந்தது அப்படின்னா செய்யக்கூடிய செயல்களில் வெற்றி, பண வரவு அவருக்கு அதிகமாக இருக்கும். மூன்றாம் பாவகத்தில் அந்த முந்தா விழுந்தது அப்படின்னா நிறைய முயற்சி பண்ணுவார், எஃபர்ட்ஸ் போடுவார், வெற்றி கிடைக்கும். அஞ்சாம் பாவத்தில் முந்தா வந்து விழுந்ததுன்னா குழந்தைகளால் அவருடைய குடும்பத்தில் பார்த்திங்கன்னா புதிய வரவுகள் இருக்கும். பையனுக்கோ பொண்ணுக்கோ கல்யாணம் பண்ணியிருப்பார், இல்லை அவருக்கே திருமணமாகி குழந்தை இல்லாமல் இருக்கும். மகப்பேறு, குழந்தைங்க படித்து வேலைக்கு போயிருந்தாங்கன்னா குழந்தைங்களால் சந்தோஷம், நிம்மதி. இந்த முந்தா வந்து ஆறாவது பாவத்தில் இருந்தான்னா வம்பு வழக்கு, எதிரிகளால் தொந்தரவு, தேவையில்லாத பிரச்சனைகள்லாம் உருவாகும். இந்த முந்தா ஏழாம் பாவத்தில் விழுந்தால் சில சாதகமும் பாதகமும் நடக்கும். 8ல் விழுந்ததுன்னா பாதகமான செயல்கள் வந்து லைஃப்பில் நடக்கும். 9ல் அந்த முந்தா வந்து 9ல் விழுந்ததுன்னா முந்தா ஏற்கனவே பாக்கியஸ்தானம்னு சொல்கிறோம். அப்பா மூலம் வரவு, தீர்த்த யாத்திரை, பல புண்ணிய ஸ்தலங்களுக்கு போகிறது. 10ஆம் பாவத்தில் அந்த முந்தா விழுந்ததுன்னா தொழில் அபிவிருத்தி. 11ல் அந்த முந்தா வந்து விழுந்ததுன்னா நிறைய லாபம். 12ல் விழுந்தால் தூரதேச பயணம், போகும்போது டிஸ்டர்பன்ஸ், ஃபேமிலி இஷ்யூஸ் இதெல்லாம் நிறைய வரும். இதே போல் இந்த முந்தா அதிபன், முந்தாவோட லார்டு யார் கூட கனெக்ட் ஆகியிருக்காருன்னு பார்க்கணும். அதன் மூலமும் சில பலன்கள்லாம் மாறுபடும். இந்த மாதிரி தீர ஆலோசனை, இது வந்து வருட ஜாதகம் கூட நம்ம சொல்லலாம். ஏன்னா இந்த பர்த்டே இருந்து அடுத்த பர்த்டேக்குள்ளே நம்ம லைஃப்பில் என்ன நடக்கிறத வந்து பாரம்பரிய ஜாதக முறை வந்து லைஃப் டைம் இது இந்த வருஷம் நமக்கு என்ன நடக்குங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கலாம்.